இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தைகள் வன்முறை தொடர்பாக சட்ட அங்கீகாரம். சுவிஸ் பாராளுமன்றத்தில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு. இலங்கையில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக வெளிவந்த முக்கிய தகவல்கள். யுத்த காலத்தில் மீட்கப்பட்ட நகைகள் தொடர்பாக முரணான தகவல்கள் வெளியீடு. பிரித்தானியாவில் விசா கட்டுப்பாடுகள் கடுமையாகின்றன. இலங்கை உட்பட சில நாடுகள் மீது முக்கிய கட்டுப்பாடுகள். இந்திய அரசு தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் மாபெரும் போர் ஒத்திகையை நாடு தழுவிய அளவில் மேற்கொள்ள திட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து தேசிய கவுன்சில் குழந்தைகளின் உரிமைகளை வலுப்படுத்தும் நோக்கில் வன்முறையில்லாத பெற்றோர் நடைமுறை சட்டத்தை அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் நூற்று முப்பத்து நான்கு உறுப்பினர்கள் ஆதரவாகவும் ஐம்பத்து ஆறு பேர் எதிராகவும் வாக்களிக்க இரண்டு பேர் வாக்களிக்கவில்லை. இந்த திருத்தம் அடித்தல், அறைதல் மற்றும் பிற அவமானகரமான தண்டனைகளை சட்டத்தின் அடிப்படையில் முற்றிலுமாக நிராகரிக்கிறது. இந்த மசோதா குழந்தைகள் மீது வன்முறை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சம்பிரதாயத்தையும் சமுதாய உளவியலையும் உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. பெற்றோர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் இது ஒரு நெறிமுறையான வழிகாட்டியாக அமையும். இந்த தீர்மானம் ஃப்ரிபோர்க் மாகாணத்தைச் சேர்ந்த தேசிய கவுன்சில் உறுப்பினர் கிறிஸ்டின் புல்லியார்ட் மார்பாக் அவர்களால் முன்மொழியப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆம் ஆண்டுகளில் இதற்கு இரு அவைகளிலும் ஆதரவு கிடைத்திருந்தது. எதிர்ப்பு காட்டிய வலதுசாரி எஸ்விபி கட்சி உறுப்பினர்கள், ஏற்கனவே பெற்றோர்கள் வன்முறையை தவிர்க்கிறார்கள், இத்தகைய சட்டமெல்லாம் தேவையில்லை என கூறினாலும் பெரும்பான்மையின் ஆதரவு குழந்தைகளின் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்துகிறது. மாநில கவுன்சிலும் இதனை ஒப்புக்கொண்டால் குழந்தை வளர்ப்பில் வன்முறையை சட்டத்தால் தடை செய்யும் ஐரோப்பிய நாடுகளின் வரிசையில் சுவிட்சர்லாந்தும் சேரும். கல்கிசையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் மிக முக்கியமான தகவல்கள் வெளிவந்துள்ளன. காலை நேரத்தில் கல்கிசை கடற்கரை வீதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கியால் இளைஞர் ஒருவரை சுட்டுக் கொலை செய்தனர். காயங்களுடன் களுபோவில வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அந்த இளைஞர் பின்னர் உயிரிழந்தார். தெஹிவளையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான ரிஸ்மி என அடையாளம் காணப்பட்ட இவர் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் வட்டாரத்தில் தொடர்புடைய நபராகவும் அவரது பெயர் கடந்த காலத்தில் இடம்பெற்ற குற்றச் செயல்களில் வெளியாகியுள்ளதாகவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த கொலை சம்பவம் இரு பெரிய போதைப்பொருள் கும்பல்களுக்கிடையிலான கடுமையான மோதலின் தொடர்ச்சி என போலீசார் விளக்கியுள்ளனர். குறிப்பாக ரிஸ்மி என்பது படோவிட்டா கோஸ் என்ற கும்பல் தலைவரின் உறவினரின் உறவுக்காரனாக இருப்பதால் இந்த தாக்குதல் ஒரு திட்டமிட்ட படுகொலை என சந்தேகம் அதிகரித்துள்ளது. இந்த கும்பலுக்கு எதிராக துபாயை மையமாக கொண்டு இயங்கும் படோவிட்ட அசங்க என்ற நபரின் குழுவினர் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இவ்வாறான பயங்கரமான மோதல்கள் கடந்த சில மாதங்களில் ஏற்கனவே பல உயிர்களை பலி கொடுத்துள்ளன.
செப்டம்பர் பதினாறாம் தேதி தரிடு சுவாரிஸ், செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆனந்தா, செப்டம்பர் இருபதாம் தேதி தெஹிவளையில் அனுர கோஸ்டா ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நவம்பர், ஜனவரி ஆகிய மாதங்களில் பல்வேறு இடங்களில் பெண்கள் உட்பட பலர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த கொலைகள் அனைத்து தரப்பினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பு முற்றிலும் கேள்விக்குள்ளாகியுள்ளது. வெளிநாட்டு ஆதரவுடன் இயங்கும் போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் அவர்களது உள்நாட்டு தரப்புகள் இவ்வாறான துப்பாக்கிச் சூடுகளை நடத்தி நேரடியாக மக்கள் வாழும் பகுதிகளில் தங்களை நிலைநிறுத்த முற்படுகிறார்கள். குறிப்பாக இவ்வாறான கொலைகள் பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் பகல் நேரங்களில் நடப்பது தேசிய பாதுகாப்பையும் பொது பாதுகாப்பையும் மிகுந்த ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது. போலீசார் இந்த சம்பவத்தின் பின்னணியை தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேலும் இந்த இரு கும்பல்களுக்கிடையிலான பழிவாங்கும் செயற்பாடுகள் தொடரும் அபாயம் இருப்பதாகவும் அதற்கெதிராக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இலங்கையின் உள்நாட்டு யுத்த காலத்தில் தமிழீழ வைபகங்களில் தங்களது நகைகளை அடகு வைத்திருந்த தமிழர்கள் இன்று வரை நீண்ட காலமாக அந்த நகைகள் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் போராடி வருகின்றனர். யுத்தம் முடிவடைந்த பின் இராணுவத்தின் வசமாக இருந்த அந்த நகைகள் மற்றும் பணம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியானாலும் அதில் பெரும்பாலானவை தெளிவற்ற பதில்களாகவே இருந்தன. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அபார வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கம் இந்த நகைகள் மீதான புதிய விசாரணையை ஆரம்பித்து உரியவர்களுக்கு திருப்பி வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதி தெரிவித்துள்ளது. எனினும் இந்த பிரச்சினையைச் சுற்றியுள்ள பல முக்கியமான கேள்விகள் இன்னும் பதில்களுக்காக காத்திருக்கின்றன. முன்னதாக நூற்று ஐம்பது கிலோகிராம் தங்கம் இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டது என அரசாங்கம் அறிவித்தது. அதில் முப்பத்திரண்டு கிலோ தங்கம் மட்டுமே மத்திய வங்கிக்கு ஒப்படைக்கப்பட்டதாகவும் எண்பது கிலோ தங்கம் இன்னும் இராணுவத்தின் வசத்தில் இருக்கிறது என்றும் கூறப்பட்டது. இந்த எண்ணிக்கையில் குறைந்தது நாற்பது கிலோ தங்கம் மாயமான நிலையில் உள்ளதாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது அனுரகுமார திசாநாயக்க அப்போது கேள்வி எழுப்பினார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் வங்கிக் கணக்குகளில் யுத்த காலத்தில் கைப்பற்றப்பட்ட பணம் மற்றும் நகைகள் ஒப்படைக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியிட்ட தகவல் இந்த பிரச்சினையை மேலும் சிக்கலாக்கியது. அதனுடன் முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பதில்களில் காணப்பட்ட முரண்பாடுகள் மற்றும் தெளிவின்மையும் இந்த பிரச்சினை தீர்வற்றதாகவே இருந்து வருகின்றதை காட்டுகிறது. இப்போது புதிய அரசாங்கத்தின் கீழ் இந்த விவகாரத்தில் நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். தகவல் அறிக்கைகளில் வலிமையான மாற்றங்களை கொண்டுவர உருவாகி வரும் பிரித்தானிய லேபர் அரசாங்கத்தின் புதிய குடிவரவு கொள்கை இலங்கை உள்ளிட்ட சில நாடுகளுக்கு சீர்குலைப்பான முடிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாட்டில் பல ஆண்டுகளாக நிரந்தரமாக தங்கும் நோக்குடன் விசா விதிமீறலில் ஈடுபடும் சில நாடுகளை இலக்கு வைத்து புதிய கட்டுப்பாடுகளை அமல்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதில் இலங்கை, பாகிஸ்தான், நைஜீரியா ஆகிய நாடுகளும் அடங்கும். அடுத்த வாரம் வெளியிடவுள்ள குடிவரவு வெள்ளை அறிக்கையின் வழியாக வேலை மற்றும் கல்வி விசாக்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் வரவிருக்கின்றன. கடந்த ஆண்டு ஏழு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் நிகர புலம்பெயர் வருகை பதிவானதைத் தொடர்ந்து புலம்பெயர் வருகையை குறைக்கும் நோக்கத்திலேயே இந்த புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. குறிப்பாக மோசடியான வங்கி அறிக்கைகளை பயன்படுத்தி ஏழைகளாக காட்டிக்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் மீது கடுமையான கண்காணிப்புகள் மற்றும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. அதேபோல் அரசாங்க உதவியுடன் தங்குமிடம் தேவைப்படுவதாக பொய்யாக கூறுவோரையும் அதிகாரிகள் கண்காணிக்க உள்ளனர். மேலும் அதிக ஆபத்துள்ள நாடுகளிலிருந்து வரும் விண்ணப்பதாரர்கள் இங்கு வாழும் புகலிடம் கோரும் ஒருவரின் சுயவிவரத்துடன் பொருந்தினால் அவர்களின் கோரிக்கைகள் முற்றிலும் நிராகரிக்கப்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாணவர்கள் விசாவினால் பிரித்தானியாவில் நுழைந்து பிறகு வகுப்பறைகளில் பங்கேற்காமல் சட்டவிரோத குழுக்களுடன் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்படும் விண்ணப்பதாரர்களும் இனி அரசாங்க கண்காணிப்பிற்குள் வருவார்கள். இத்தகைய திட்டங்கள் உண்மையான தேவையுடைய புலம்பெயர்ந்தோரின் உரிமைகளை பாதிக்கக்கூடும் என சட்ட வல்லுநர்கள் எச்சரித்துள்ளதுடன் இவை நீதிமன்ற சவால்களை சந்திக்கக்கூடியவை எனவும் குறிப்பிடுகின்றனர். இருப்பினும் லேபர் அரசு தனது நிலைப்பாட்டில் உறுதியுடன் உள்ளது. வாய்ப்புகளை தவறாக பயன்படுத்தும் சிலரால் உண்மையான தேவைப்பட்டவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள் என்ற காரணத்தால் இந்த நடவடிக்கைகள் தேவைப்படுவதாகவும் சட்ட விதிமீறல்களை அடக்க இதுவே சரியான வழி எனவும் அரசாங்கம் நம்புகிறது. பஹல்காம் பகுதியில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்து ஆறு பேர் உயிரிழந்ததையடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானிடையே பெரும் பதற்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்திய அரசு தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் மாபெரும் போர் ஒத்திகையை நாடு தழுவிய அளவில் மேற்கொள்ளும் திட்டத்தை அறிவித்துள்ளது. மே ஏழாம் தேதி நடைபெறவுள்ள இந்த ஒத்திகைக்கான உத்தரவை உள்துறை அமைச்சகம் மாநிலங்களுக்கு அனுப்பியுள்ளது. இதற்கமைய இந்தியாவின் இருநூற்று நாற்பத்து நான்கு மாவட்டங்களில் ஒரே நேரத்தில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போருக்குப் பிறகு இத்தகைய மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு ஒத்திகை முதன்முறையாக நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இந்த பாதுகாப்பு ஒத்திகை சென்னை மற்றும் கல்பாக்கம் ஆகிய சிவில் பாதுகாப்பு மாவட்டங்களில் நடைபெறும். இந்த ஒத்திகையின் போது போர் சூழ்நிலையில் பாதுகாப்புப் படையினர் மற்றும் பொதுமக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பற்றிய பயிற்சிகள் வழங்கப்படும். வான்வழி தாக்குதல் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் ஏர் சைரன்கள் ஒலிக்கப்படும். பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் புக வேண்டும். கட்டுப்பாட்டு அறைகள் செயல்படுகிறதா என்பதை மதிப்பீடு செய்வது போன்ற அம்சங்கள் இதில் இடம்பெறும். இரவு நேரங்களில் எதிரி விமானங்கள் தாக்குதலில் ஈடுபட வாய்ப்பு இருந்தால் நகரங்களில் மின் விளக்குகளை அணைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதேவேளை விமான நிலையங்கள், ஆயுத கிடங்குகள் போன்ற முக்கிய இடங்களை விரைவாக மறைக்கும் மறைப்பு பயிற்சிகள் நடத்தப்படும். தாக்குதல் ஏற்பட்டால் மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்படுவார்களா, அவசர மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுகிறதா இணைய மற்றும் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டால் எப்படி செயல்படுவது என்ற பயிற்சிகளும் அளிக்கப்படும். தீயணைப்பு, பேரிடர் மீட்பு மற்றும் பிற அவசர சேவைகள் எவ்வாறு வேலை செய்கின்றன என்பதை மத்திய அரசு நேரடியாக கண்காணிக்கும். இந்த ஒத்திகையில் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு உட்பட்ட சிவில் பாதுகாப்பு இயக்குநரகத்துடன் இணைந்து சுமார் நான்கு லட்சம் தன்னார்வலர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த நிலையில் மக்கள் எல்லையில் மட்டுமின்றி நாடு முழுவதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.